ஆளுநர் திருந்தவே மாட்டாரா என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் தேசிய கீதம் இசைத்து மரியாதையாக அவைக்குள் அழைத்து வருகிறார்கள் ஆளுநரை. ஆனால் அவர் சொல்லிக் கொள்ளாமல் வெளியேறுகிறார். கடந்த முறையும் அதைத்தான் செய்தார். இந்த ஆண்டும் அதையே தான் செய்கிறார். ஆளுநர் திருந்தவே மாட்டார் போலும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஒரு முறை எழுதி கொடுப்பதை வாசிப்பதும் இல்லை, சபை நிறைவேற்றி அனுப்பும் சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் வழங்குவதும் இல்லை, அரசின் கோப்புகளில் கையெழுத்து போடுவதும் இல்லை. ஆளுநர்களுக்கு இருக்கும் மொத்த வேலைகளே இந்த மூன்றுதான். அந்த மூன்றையும் செய்யாமல் சனாதன ஆராய்ச்சி செய்கிறார். திருக்குறள் பொழிப்புரைகளை பிரித்தெடுக்கிறார். குற்ற வழக்கில் கைதாகி சிறையிலிருந்து வெளியே வந்த நபருக்கு ஆதரவாக சேலத்துக்கு சென்று ஆராய்கிறார். பொது மேடைகளில் அதற்கு தொடர்பில்லாத அரசு விவகாரங்களை பேசுகிறார். மாணவர்களை கூட்டி வைத்துக் கொண்டு கோப்புகளுக்கு விளக்கம் சொல்கிறார். உண்மையில் அவரை புரிந்து கொள்வது கூட சிரமமாகத்தான் இருக்கிறது என்று ஆளுநரின் செயல்களை சுட்டிக்காட்டி முரசொலி விமர்சித்துள்ளது. அவரால் ஒப்புதல் தரப்பட்ட உரையை அவரே வாசிக்க மறுக்கிறார். இதில் உள்ளது தனக்கு உடன்பாடு இல்லாதது என்கிறார். உடன்பாடு இல்லாத உரைக்கு எதற்காக ஒப்புதல் தர வேண்டும்? உடன்பாடு இல்லாத உரையை வாசிக்க மறுக்க எதற்காக ஆளுநர் மாளிகையிலிருந்து கிளம்ப வேண்டும்? அதை ஆளுநர் மாளிகையிலிருந்தே சொல்லி அனுப்பியிருக்கலாமே. ஏன் அவர் நேரத்தை அவரே விரயம் செய்து கொண்டார்? அந்த ஒரு மணி நேரத்தை சனாதன ஆராய்ச்சி செய்வதில் கழித்திருக்கலாமே. தான் ஒப்புதல் வழங்கிய உரையில் தவறு நிறைய இருக்கிறது என்று அவரே சொல்கிறார். என்ன தவறு என்பதை சொன்னாரா? இல்லை. தவறை கண்டுபிடித்திருந்தால்தானே சொல்வார் என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. தேசிய கீதம் பாடவில்லை என்று தனது பழைய தேய்ந்து போன ரெக்கார்டையே பாடினார் ஆளுநர். தேசிய கீதம் இறுதியில்தான் பாடுவார்கள். தமிழ்தாய் வாழ்த்தில் தொடங்குவதும் தேசிய கீதத்தில் முடிப்பதும் தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் வழக்கம். அதையே மாற்றச் சொல்கிறார். தேசிய கீதம் பாடினால் திராவிட உத்கல வங்கா என்று வரும்போது அவர் காதை மூடிக்கொள்வாரா? தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் என ஒலிக்கும்போது காதை மூடிக்கொண்டாரா என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. அவரை மனதுக்குள் ஏதோ மன்னரைப் போல நினைத்துக் கொண்டு நடந்து கொள்கிறார். அவருக்கு தமிழ்நாடு பிடிக்காது என்றால் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடாது. அவருக்கு ஜியு போப் பிடிக்கவில்லை, அதற்காக போப் சமாதியை தோண்ட வேண்டுமா? காந்தி பிடிக்கவில்லை என்பதற்காக இன்னொரு முறை சுடப்பட வேண்டுமா?
நேதாஜியை நேற்றுதான் படிக்கிறார். அம்பேத்கரை அதற்கு முந்தைய நாள்தான் படிக்கிறார். தமிழ்நாட்டை இப்போதுதான் அறிகிறார். அவருக்கு எல்லாமே புதுசாக இருக்கிறது. உடனே ஏன் இவர்களை மறைத்தீர்கள் என்கிறார். தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட வீரர்களை சாதி பார்த்து கொண்டாடுகிறார்களாம் இவர் குற்றம் சாட்டினார். காந்தி, திலகர், நேதாஜி போஸ், பகத்சிங், நேரு என மாநிலம் கடந்து பேர் வைத்தவர்கள் நாம். ஜாதியை கடந்து மாநிலம் கடந்த தேசபக்தர்கள் நாம். சாவர்கர் என வைப்பது இல்லை என்பது உங்களது கோபமாக இருந்தால் அதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் முதன் முதலாக ஒரு ஆளுநர் உரையாற்றாமல் போயிருக்கிறார். இது எந்த வகையில் சரியானது என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. அவைக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசினால் அவை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும். முதன் முதலாக ஆளுநர் பேசியது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இது அவர் வகிக்கும் பதவிக்கு பெருமையல்ல, இழுக்கு ஆகும் என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. திரும்ப திரும்ப ஒரே தவறை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தனது பதவியிலிருந்து விலகி கிண்டி ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியேறி சைதாப்பேட்டையில் தனியாக வீடு எடுத்து தங்கி அரசியல் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு ஆளுநர் பதவியிலிருந்து கொண்டு இத்தகைய அருவருப்பான செய்கைகளை செய்யக்கூடாது என முரசொலி தெரிவித்துள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் அனைத்து அதிகாரமும் உள்ளது. மாநில ஆளுநர்கள் என்பவர்கள் நியமனங்களே மாநில அரசின் சிந்தனையை வெளிப்படுத்தும் ஸ்டெனோகிராஃபர்களே ஆளுநர்கள் என்று எத்தனையோ முறை உச்சநீதிமன்றம் உச்சந்தலையில் கொட்டியிருக்கிறது. அதன் பிறகும் திருந்தாமல் இருந்தால் என்ன செய்வது? யாரை நொந்து கொள்வது? தேசிய கீதம் முதலில் பாடவில்லை என்று சொல்லிவிட்டு தேசிய கீதம் முடிவில் பாடும்போது எழுந்து சென்றதை விட தேசிய கீதத்தை அவமானப்படுத்தும் செயல் இருக்க முடியுமா? இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை? தேசபக்த திலகங்கள்தான் சொல்ல வேண்டும் என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. இப்படி தேசிய கீதம் பாடப்படும் போது திமுக அமைச்சர் ஒருவர் எழுந்து போயிருந்தால் தேசிய பத்திரிகைகள் என்ன குதி குதிக்கும்? ஆளுநராக இருப்பவர் எதையும் பேசலாம், எப்படியும் நடந்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுகிறார்களா? அப்படி விட முடியுமா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. ஆளுநரின் செயல் என்பது தமிழ்நாட்டை அவமானப்படுத்தும் செயலாகும். தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தும் செயலாகும். தமிழ்நாடு சட்டமன்றத்தையும் சபை மாண்புகளையும் மதிக்காத தன்மையாகும். மக்களாட்சியை பற்றி துளியும் கவலைப்படாத செய்கையாகும். தான் வகிக்கும் பதவி இன்னது என்று உணராமல் தன்னிஷ்டத்துக்கு சட்டமன்றத்தை கேலி கூத்தாக்கும் காரியமாகும் என விமர்சித்துள்ள முரசொலி, இதற்கு ஆளுநர் பதில் சொல்லியாக வேண்டும். அவரை ஏவிவிடும் ஒன்றிய பாஜக தலைமை நிச்சயம் பதில் சொல்லியாக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.